Swami Desikan ரக்ஷா ரகசியத்துல இதை சாதிக்கிறார். என்ன சாதிக்கிறார் அப்படின்னா, சகல பல பிரதோ பகவானேவ தத் ப்ரபத்தி சித்தியர்த்தம் ஆசிய ஆசியதான். எல்லா பலனும் கொடுக்கக்கூடிய பகவானை அவனிடத்துல பிரசி ப்ரபத்தி சித்திப்பதற்காக ஆசிரிக்கலாமே. மைவம் கிம கிம லட்சுமி பிரபதனேன, எதுக்காக எங்க பிராட்டிக்கிட்ட சரணாகதி பண்ணிக்கணும்? மைவம் என்ன அப்படின்னு சொல்றது உச்சிதம் இல்லை, அப்படின்லாம் சொல்லக்கூடாது. எதி பகவத் பிரபதனம் இதானே, அதாவது ஏன் எதினா ஏன ஏனெனில் பகவத் பிரபதனம் இதானே, இந்த இப்பொழுது பகவான் இடத்துல ப்ரபத்தி செய்ய முடியும் என்று சக்கிய விதி நிச்சயம். சரி, நம்மளால இன்னைக்கு இப்போ பெருமாள் கிட்ட சரணாகதி பண்ண முடியும் அப்படின்னு திருடமான எண்ணம் வந்துருச்சுன்னா ததா மோக்ஷார்த்தமேவ, அது அப்படியே மோக்ஷார்த்தத்துக்காக மோக்ஷார்த்தத்துக்காக தத் உபா உபாதி உபாதித்த அப்போ மோட்சத்துக்காக ப்ரபத்தி செய்யலாம். ந புனஹ தது அர்த்தம் தத் பிரயுஞ்சித்த. அப்போ ப்ரபத்தி சித்திப்பதற்காக பகவானத்துல, அதாவது இப்ப எதுக்கு என்ன சொல்றேன்னா, இப்ப சரணாகதி பண்ணிக்கணும்னு இவனுக்கு நிச்சயமா எண்ணம் வந்துருக்கு. என்ன இப்போ யாருடைய தயவு வேண்டியதில்லை. இந்த ப்ரபத்தி இவ பக்தியோகம் சரியா பூர்த்தி ஆகலை அப்படின்னு சொன்னா அதுக்காக சரணாகதி பண்றான். இப்போ இந்த நான் பண்ற சரணாகதியானது அது சித்திக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு ப்ரபத்தி பண்ண வேண்டாம். பக்தி ரூபம் பக்தி பண்ண யோகம் பண்றதுதான் அது கை கொடுக்கறதுக்காக ஒரு சரணாகதி. இப்போ இந்த ப்ரபத்தி சித்திக்கணும்னு இருக்கிற சரணாகதி பண்ணா அப்போ இதுவும் அங்கமாயிடும். அதனால நான் புனக புனகா தத்து பிரஞ்சித்த. அதனால பகவானிடத்துல ப்ரபத்தி அந்த ப்ரபத்தி சித்திப்பதற்காக பரமானத்துல ப்ரபத்தி செய்ய மாட்டான் இல்லையா? மோட்சத்துக்காக பண்ணுவானே தவிர இந்த நான் உங்க உங்ககிட்ட பண்ண போற சரணாகதியானது எனக்கு கை கூடணும் அப்படின்னு ஒரு சரணாகதி பண்ண மாட்டான். சரி, ஒருவேளை இவனுக்கு மனசுல சரணாகதி பண்ணிக்கணும்னு தோணலே வச்சுக்குவான், அப்போ பகவானிடத்துல ப்ரபத்தியே பண்ண மாட்டான் இல்லையா? அதாவது ப்ரபத்தி பண்ணிக்கணும்னு நிச்சயம் நிச்சயம் பண்ணவன் இந்த ப்ரபத்தி சித்திக்கணுன்றதுக்காக ஒரு ப்ரபத்தி பண்ண மாட்டான். இந்த எனக்கு இந்த எனக்கு இந்த ப்ரபத்தி தான் இஷ்டம் கிடையாதுப்பா அப்படின்னா பிரபத்தியே பண்ணிக்க மாட்டான்.